நிறைய பேருக்கு திருஷ்டிகளுக்கு இந்த படிகார கல், அப்புறம் கருப்பு கயிறு, அப்புறம் இந்த சங்கு, அப்புறம் மிளகா வத்தல், இதெல்லாம் எலுமிச்சம்பழம், இதெல்லாம் கட்டி தொங்க விடுவா வாசலில். நிறைய பேருக்கு தெரியாது, கருடக்கிழங்குன்னு ஒரு கிழங்கு இருக்குது. இந்த கிராமங்களில் காடுகளில் விளையக்கூடிய ஒரு கிழங்கு. இந்த கருடக்கிழங்கு என்பது பார்த்தேன்னா ஒரு மாதிரி அந்த கருட ரூபத்திலேயே பார்த்தாலே தெரியும். அது ஒரு கருடன் மாதிரியே அது மாதிரி ஒரு பல ஒரு முண்டுகளை கொண்டு முண்டு முண்டாக இருக்கும் இந்த கருடக்கிழங்கு. அதுலேருந்து பச்சையாக வேர் மாதிரி அந்த நரம்புகள்லாம் வெளிப்படும். அந்த கிழங்கை வாங்கிட்டு வந்து அதை வந்து நுனி பாகத்தில் ஒரு வேர் மாதிரி கனமாக இருக்கும். அதில் கயிறை கட்டி வாசலில் கட்டியாச்சுன்னா நம்மளுடைய வீட்டிற்கு ஏதாவது திருஷ்டிகள் இருந்தாலோ, அல்லது வீட்டிலே அமானுஷ்யமான சக்திகள் இருந்தாலோ, அல்லது துராத்மாக்களுடைய நடமாட்டங்கள் இருந்தாலோ, அந்த வேர், அந்த கருட கிழங்கானது அந்த திருஷ்டிகளையும் அந்த எதிரிகளால் ஏற்படக்கூடிய அந்த பார்வைகளையும், அது மட்டுமல்ல துராத்மாக்களுடைய சஞ்சாரங்களையும், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சல்ய தோஷம் என்று சொல்லக்கூடிய அந்த பூதோஷத்திலையும், அந்த கிரக தோஷம், சல்ய தோஷம் என்ற பூமியினால் ஏற்படக்கூடிய அந்த வாஸ்து தோஷம், அனைத்து தோஷங்களை மட்டும் இல்லாமல் அந்த வீட்டிற்கு வெளியே போவோர் வருவோருடைய அனைத்தோருடைய திருஷ்டி பாதை அந்த உபாதைகளையும் அனைத்தையும் அதை தாங்கி அந்த கிழங்கானது தன்னை தான் தான் வாங்கி கொண்டு அது சுருங்கி மெலிந்து அது வற்றி ஓடாய் அது ஒரு ஓனா மாதிரி ஒடுங்கிவிடும். அவ்வாறு ஒடுங்கி விட்டால் அந்த வீட்டிலே நிறைய சத்துருபாதைகள், திருஷ்டி உபாதைகளும் சல்ய தோஷங்களும் அமானுஷ சக்தியினுடைய நடமாட்டில் இருக்கின்ற அர்த்தம். அப்ப அர்த்தம். எனவே இதை போக்கிக் கொள்ள ஒவ்வொருவரும் அந்த கருட கிழங்கை வீட்டில் வாசல் தொங்க விட வேண்டும். அந்த கிழங்கை முறைப்படியாக அந்த பைரவருக்கும் அந்த பிரத்யங்கர காளிக்கும் பூஜை செய்து அவர்கள் பாதத்தில் எடுத்து வைத்து பூஜை, அதன் பிறகு வந்து வீட்டு வாதிலே சிகப்பு கயிறிலே அதை கட்டி தொங்க வீட்டு வாசலிலே தொங்க விட்டால், வெயில் படாத இடத்துல தொங்க விட்டு எல்லோரும் பார்வைப்படக்கூடிய இடத்துல தொங்க விட்டால் அனைத்து விதமான திருஷ்டிகளும் சத்துருபாதைகளும் ஏவல் பில்லி சூன்யம் போன்ற அனைத்து விதமான தோஷங்களை போக்கக்கூடிய சக்தி அந்த கருடக்கிழங்கிற்கு உண்டு. இந்த கருடக்கிழங்கு கட்டும் பொழுது அது தினசரி நாம் கவனித்து வர வேண்டும். அது நாளாக நாளாக தேய்ந்து சுருங்கி போனால் அந்த வீட்டில் திருஷ்டி தோஷங்கள் அதிகமாக இருக்கிறது, சத்துருபாய் இருக்கிறது என்று அர்த்தம். அந்த கிழங்கு சுருங்காமல் அதிலிருந்து கொடி படர்ந்து பச்சை பசேல் என்று வளர்ந்தால் திருஷ்டி தோஷங்கள் எல்லாம் போய்விட்டது. அதை எடுத்து வாங்கி அது அவற்றை அந்த திருஷ்டி தோஷங்களை கழித்து விட்டது என்று அர்த்தம். அப்போ அந்த கொடி ஓங்கி வளர்ந்தால், அந்த படர்ந்து வளர்ந்தால், பச்சை பசேல் என்று படர்ந்து வளர்ந்தால் அந்த வீட்டில் எந்த விதமான திருஷ்டி உபாதை சத்துருபாதைகளும் அவர்களை நெருங்காது என்று அர்த்தம். அதை சுருங்கினால் அவர்களுக்கு மிகப்பெரிய திருஷ்டிகளும் சத்துருபாதைகளும் இருக்கின்ற அர்த்தம். உடனடியாக அதற்கு பரிகாரம் செய்வது நல்லது.